ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல போகிறோம். மாடு பிடிக்க மாடு கட்ட வந்த காட்டில் ஒன்று இருந்துச்சு. அதை உங்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்ல போகிறோம். இதை பிடுங்கி தின்னா இந்த மாதிரி காட்டுகளில் மாடு மேய்க்கிறப்ப அந்த மாதிரி மாடு மேய்க்கிறப்ப ஆடு மேய்க்கிறப்ப பிடுங்கி சாப்பிட்டா தண்ணி தவிக்காது.
தண்ணி தவிக்காது.
இது வந்து புளிக்கவும் செய்யும், இனிக்கவும் செய்யும். இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் கூட இது தண்ணி தவிக்காமல் இருக்கும்.
பாருங்க, இதை
இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் சென்று தண்ணி குடித்தோம் அப்படின்னா வந்து வாய் அப்படியே நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தா எப்படி இனிப்பாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
வாயில் ஒரு இனிப்பாக இருந்துகிட்டே இருக்கும்.
இதை சாப்பிட்லாம். சாப்பிட்றப்ப புளிப்பாக இருக்கும். சாப்பிட்டு முடித்தோடனே இனிப்பாகவும் இருக்கும், புளிப்பாகவும் இருக்கும்.
இந்தாங்க பாருங்கள், இது மாதிரி தெரியும். ஆனால் இது மாதிரியே தான் அந்த பிரண்டைன்றது இது மாதிரியே தான் இருக்கும்.
பிரண்டையும் இது மாதிரி தான் இருக்கும்.
அது பச்சையாக சாப்பிடும்.
ஆனால் இதுக்கு வந்து முள்ளு முள்ளாக இந்த மாதிரி வரும். அது வந்து பச்சையாக சாப்பிட முடியாது.
இதை
சட்னி மாதிரி துவையல் மாதிரி வச்சு தான் சாப்பிட முடியும்.
இதை அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம்.
இதை வந்து இப்படியே பச்சையாக பிடுங்கின இடத்துலேன்னு சாப்பிட்லாம். கழுவணுன்றதெல்லாம் இல்லை. கழுவணுன்னா கழுவி சாப்பிட்லாம். நாங்கள் வந்து இது மழை பெஞ்சு, நேற்று கூட மழை பெஞ்சிச்சு, அதனால் எந்த இதுவும் இல்லை அப்படின்னு நாங்கள் சாப்பிட்றோம். நீங்களும் பார்த்தா சாப்பிட்லாம். இதில் இது பேர் வந்து யானைக்காயின்னு எனக்கு சொல்லியிருக்காங்க.
இது பேர் என்னது? யானைக்காயா? உங்கள் ஊரில் என்ன
உங்கள் ஊரில் இதுக்கு பேர் என்ன சொல்வீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கும் இந்த இதோட பேர் வந்து டக்குன்னு ஞாபகம் இல்லை. எனக்கு வந்து சின்ன வயசில் நான் எங்கள் மாமா கூட சேர்ந்து, தாய் மாமா கூட சேர்ந்து ஆடு மேய்க்கிறப்ப அவங்க எனக்கு இந்த பிடுங்கி தந்திருக்காங்க. ஆட்டுக்காட்டில் தண்ணி வாட்டர் பாட்டிலை கொண்டு போவோம். அந்த வாட்டர் பாட்டில் தண்ணி தீர்ந்துடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி செடி இருந்தால் அதை பிடுங்கி தருவாங்க. சாப்பிட்டுட்டு சாயந்தரம் 5 மணி போல் தான் ஆட்டை ஓட்டிகிட்டு வருவோம். அப்போதைக்கு இதை சாப்பிட்ருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள். ஆமாம், நீ சாப்பிட்ருக்கியா இது?
இந்த காட்டு எப்படி இருக்குன்னு காட்டு.
இதை நீ
அப்புறம் சாப்பிடாமலாம் இருப்பேன்.
எப்போ சாப்பிட்டா? இதான் இது இப்படி தாங்க இருக்கும். இதில் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி முத்துனது வந்து சாப்பிடக்கூடாது.
கொஞ்சம்
குருத்தா இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கணும்.
சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
எங்கள் கையில் இருக்கிறது இந்தா இந்த மாதிரி. எங்கப்பா? இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கிறத தொடு.
பிஞ்சாக இருக்கிற தோடு.
ஆமாம், இந்த மாதிரி இருக்கிறது அது.
ம் ம் வரல விடு.
இந்த இப்போ தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறத தான் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கணும். பிஞ்சாக இருக்கிறத நல்லாயிருக்கும். முத்துனதை சாப்பிட்டா கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதிகமாக கொழுந்தை தான் சாப்பிட்ணும். ஓகே, வேறு என்ன?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள். எல்லோரும் கேட்பீங்க, நானே இப்போ சொல்லிடுறேன். ஏன் பொட்டு வைக்கல அப்படின்னா நைட்டு குளிச்சுட்டு இருக்கப்ப அப்படியே குளிக்கிறப்ப போயிடுச்சு. அப்புறம் காலைல எழுந்திரிச்சி அவசரமாக மாடு பிடிச்சிட்டு வர்றப்ப அந்த பொட்டுக்கு வைக்கலை. இன்னும் போய் தான் வைக்கணும். சரிங்களா? ஓகே, பாய்.
Okay, bye.
அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.